أما بعد، قال الله سبحانه وتعالى في كلامه الأعلى: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. قال رسول الله صلى الله عليه وسلم: من صلى عليه وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. புகழ் அனைத்தும் நம்மை படைத்து நமது தேவைகளை பரிபூர்ணமாக்கி தந்திருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஒருவனுக்கே உண்டாவதாக. அவனது சலாத்தும் சலாமும் கண்மணி நாயகம் ரசூலே அக்ரம் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரின் அடிச்சுவடுகளை அடிபிறழாமல் பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், இமாம்கள், பாக்கியம் நிறைந்த பெருமானாரின் உம்மத்தினராகிய நம் அத்தனை பேர்களின் மீதும் அல்லாஹ்வின் சலாத்தும் சலாமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன் என்று துஆ செய்து நாங்கள் ஆரம்பம் செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சங்கைமிகு முஹர்ரம் மாதத்துடைய இறுதியிலே நாம் இருக்கின்றோம். சிறந்த நாளிலே நாம் இருக்கின்றோம். யௌமுல் ஜும்ஆ, நாட்களில் சிறந்த நாள் ஜும்ஆவுடைய நாள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத் தந்திருக்கின்றார்கள். அத்தகைய இந்த ஜும்ஆவுடைய மஜ்லிஸிலே நாம் ஒரு மனிதன், குறிப்பாக ஒரு முஸ்லிம் தன்னுடைய வாழ்க்கையில் எதையெல்லாம் தேடி செல்கிறார், மோமீனாக இருக்கக்கூடியவர், முஸ்லிமாக இருக்கக்கூடியவர் தம்முடைய வாழ்க்கையில் என்ன இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுவார்? யோசித்து பாருங்கள். முதல் விஷயம், வாழ்க்கையில் நிம்மதி இருக்க வேண்டும், இல்லையா? காசு பணம் இருக்குதோ இல்லையோ, என்ன இருக்கணும்? நிம்மதி இருக்க வேண்டும், பரக்கத் இருக்க வேண்டும், சந்தோஷம் இருக்க வேண்டும். இதெல்லாம் தாண்டிதான் செல்வமோ பிள்ளை செல்வமோ பொருட்செல்வமோ ஏன பல அனைத்து விஷயங்களும் நிம்மதியை சார்ந்ததாகத்தான் இருக்கின்றது. ஆக நம்முடைய வாழ்க்கையை நிம்மதியை தேடி செல்லக்கூடிய ஒரு பயணமாக இருக்கின்றது என்பதாகவும் சொல்லலாம், இல்லையா?
அன்பார்ந்தவர்களே, இன்னைக்கு நாம் இந்த நிம்மதியை ஷரியத் முறைப்படி அல்லாஹ் ரசூல் கற்றுத்தந்தபடி எதன் பக்கம் செய்ய தேடணுமோ, எதிலே தேடணுமோ அதில் நாம் தேடுவது கிடையாது. மாறாக நம்முடைய நிம்மதியையும் மன சந்தோஷத்தையும் அல்லாஹ்வும் ரசூலும் தடை செய்த ஹராமான விஷயங்களின் மூலமாக நாம் தேடிக்கொண்டிருக்கின்றோம். இதையெல்லாம் வெளியில் பார்ப்பதற்கு சந்தோஷம் அளிக்க அளிக்கக்கூடியதாகவும் நிம்மதியை தரக்கூடியதாகவும் இருக்கும். ஆனால் உள்ரங்கத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக நம்முடைய நிம்மதியை சரித்து ஒட்டுமொத்தமாக நம்மை சீர்குலைக்க காரணமாக அவைகளெல்லாம் பிற்கா நாளடைவில் அமைகின்றன என்பதை நம்மால் மிக தாமதமாகத்தான் உணர முடியும். அப்பொழுது உடம்புல சக்தி இருக்காது, உடம்பெல்லாம் பலகீனமாயிடும். எல்லாத்தையும் உணர்ந்ததற்கு பிறகு அப்பொழுது நாம் மீண்டு வந்து அமல் செய்வதற்கும் இஸ்லாத்தின் அனைத்து வழிநெறிகளையும் கடைபிடிக்க நம்மால் அப்பொழுது முடியாமல் போய்விடும். அதனால் தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், வயோதிகம் வருவதற்கு முன் உனது வாலிபத்தை நீ பயன்படுத்திக் கொள். இன்னைக்கு நம்முடைய இஸ்லாமிய வாலிப சமூகம் எப்படி இருக்கின்றது? அல்லாஹு அக்பர். மிக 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 ஒரு மோசமான சூழ்நிலை நம்முடைய இஸ்லாமிய இளைஞர்கள் மத்தியில் இருக்கின்றது. மார்க்கத்துடைய அடிப்படை கடமைகளில் தொடங்கி எப்படி தொழுக வேண்டும், தொழுகை எப்பொழுது கடமை, குளிப்பு எப்பொழுது கடமை என்று எந்த ஒரு அடிப்படை விஷயங்களும் பாதி சதவீதத்துக்கு மேலான இஸ்லாமிய வாலிப சமூகத்துக்கு இன்று தெரிய வருவதில்லை. இதையெல்லாம் தாண்டி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த உம்மத்து என்ன கைமாறு செய்ய வேண்டும் என்று எப்பொழுது சிந்திக்க போகிறோம்? முதலில் இஸ்லாமிய அடிப்படையே இங்கே நமக்கு இல்லாமல் போய் கொண்டிருக்கின்றது என்று சொன்னால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த உம்மத் என்ன கைமாறு செய்ய வேண்டும் என்பதை எப்போது சிந்திக்க போகின்றோம் என்பதை நாம் கேட்டுக்கொள்ள வேண்டும். மூமின்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஈமான் நமக்கு கொடுத்திருக்காங்க இல்லையா? ஈமானை நமக்கு வழங்கியது யார்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற திருக்கலிமாவை இந்த உம்மத்திற்கு கற்றுத்தந்தவர்கள் யார்? அல்லாஹ்வுடைய தன்மைகளையும் அல்லாஹ்வுடைய பண்புகளையும் அல்லாஹ்வுடைய எல்லா விதமான நிஅமத்துகளையும் நமக்கு எடுத்துரைத்தது யார்? இந்த உம்மத்திற்காகவே வாழ்ந்து இந்த உம்மத்திற்காகவே மரணித்து நாளை இந்த உம்மத்திற்காகவே மீண்டு எழக்கூடிய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக நீ என்ன செய்தாய் என்று ரப்பல் ஆலமீன் நம்மிடத்திலே கியாமத் நாளிலே கேட்டால் நாம் என்ன சொல்வோம்? மூமின்களே, நாம் எதை சொல்வோம்? இன்றைக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தியாகங்களும் அவர்களுடைய குடும்பங்கள் செய்த தியாகங்களும் சஹாபாக்களுடைய தியாகங்களும் இஸ்லாம் எப்படி வளர்ந்து வந்தது, எவ்வளவு ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இருந்தது என்றெல்லாம் இஸ்லாமிய வரலாற்றை நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் கற்றுக் கொடுத்திருக்கின்றோமா?
இது ஒரு மிகப்பெரிய சகாப்தம் அல்லவா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது ஸலவாத் ஓதுவது, அதை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நம்ம மீது கடமையாக்கின்றான் என்ற இந்த அல்லாஹ்வுடைய கட்டளையை நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் கற்றுக் கொடுத்திருக்கின்றோமா? இதையெல்லாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு முதலில் நாம் போதிக்க வேண்டும். இதற்கு அடுத்தபடிதான் மற்ற எல்லாமே. வாழ்நாளில் ஒரு முறையாவது ஸலவாத் ஓதுவது கடமை. அனுதினமும் ஸலவாத்தை நாம் ஓதி வந்தால் எல்லா விதமான ரஹ்மத்தும் அல்லாஹ்வுடைய நிஅமத்தும் பரக்கத்தும் நம்மை கிட்டும் என்று நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் சொல்லி வளர்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம் அல்லவா மூமின்களே? இதையெல்லாம் சொல்லாமல் வீட்டில் நாம் பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்காததன் விளைவாக குழப்பவாதிகளுடைய குழப்பத்திற்கு அடி அடி அடிபணிந்து போய் நம்முடைய பிள்ளைகள் இது கூடாது, அது கூடாது, இது ஃபித்னா, இது பித்அத் என்று என்னது தடி எடுத்தவனுக்கெல்லாம் சொல்லுவாங்க. அது மாதிரி எதுவுமே ஓதல, எதுவுமே தெரியல, ஆனா இதை மட்டும் என்ன சொல்ல வேண்டியது, இது பித்அத், இந்த ஸலவாத் ஓதக்கூடாது, அந்த ஸலவாத் ஓதக்கூடாது, இந்த நாள நபிகள் ஸலவாத் ஓதக்கூடாது, யார் சொல்லி கொடுத்தா என்று எதையோ அறுநூறு ஆயிரம் வருடத்துக்கு முன்னால் வாழ்ந்த பெரும் பெரும் இமாம்களை போன்று நம்முடைய பிள்ளைகள் கேள்வி மட்டும் கேட்கின்றார்கள். எங்கே போய் சொல்வது? ஆக மூமின்களை இதையெல்லாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் சொல்லி வளர்க்க வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத் ஓதுவது ஒவ்வொரு முஸ்லிமின் மீதும் கட்டாய கடமை. நாம் இந்த உம்மத்து பெருமானாருக்கு செய்யக்கூடிய ஒரே ஒரு கைமாறு அந்த ஸலவாத் மட்டும்தான் என்பதை நம்முடைய பிள்ளைகளுடைய கல்வியிலே நாம் ஆழமாக பதிக்க வேண்டாமா? கஷ்டம் கஷ்டம் துஆ செய்யுங்க. கஷ்டத்துடைய தீர்வை அல்லாஹ் பெருமானாரிலே வைத்திருக்கின்றார். சஹாபாக்கள் எங்கே போனார்கள் அல்லாஹ்விடத்திலே? இன்னைக்கு கேட்கக்கூடியவர்கள் எதுக்கு என்னது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல போய் கேட்கிறீங்க, ஷிஃபா தருவன் அல்லாஹ் தானே, தேவைகளை பூர்த்தி செய்வன் அல்லாஹ் தானே என்று குறுக்கு வழியில் கேள்வியை கேட்டு நம்முடைய சிந்தனையை அப்படியே மட்டுப்படுத்தி விடுவார்கள். ஆ, இவன் சொல்வது சரிதான் போல. மோமின்களே, எல்லாத்தையும் தருபவன் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா தான். ஆனால் அதற்கு ஒரு வாசித்தா, ஒரு வசீலா, ஒரு தொடர்பு யாரை அல்லாஹ் நமக்கு ஆக்கியிருக்கின்றான்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே. என்ன சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்? அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அனைத்து நியாமத்துகளையும் கொடுப்பவனாக இருக்கின்றார். வஅன காசிம், நான் அதை உங்களுக்கு பங்கிட்டு கொடுக்கக்கூடியவனாக இருக்கின்றேன். பெருமானார் அல்லாஹ்விடத்தில் கொடுப்பார்கள், அவர்கள் தன்னுடைய உம்மத்திற்கு பங்கிட்டு கொடுப்பார்கள். மூமின்களே, அது போன்றுதான் எந்த சஹாபாக்கள் நோய் வந்தால் அல்லாஹ்விடத்திலே கையேந்தினார்கள். பெருமானார் கற்றுத்தந்த வழி அப்படி இருந்துன்னு சொன்னா சஹாபாக்கள் ஏன் யாரோ சொல்ல எனக்கு உடல்நிலை சரியில்லை, நான் பாவம் செய்து விட்டேன், என்ன செய்ய வேண்டும் என்று சஹாபாக்கள் ஏன் பெருமானாரிடத்தில் போய் கேட்டார்கள்? ஒவ்வொரு சஹாபியும் ஒரு வக்து தொழுகை விட்டுட்டா நான் பெரும் பாவி ஆகிவிட்டேன் என்று பெருமானாரிடத்தில் வந்ததுக்கான காரணம் என்ன? எல்லா விதமான முடிவையும் எப்படி எடுக்க வேண்டும், எப்படி நம்மை நாம் நம்மை நாமே செதுக்கிக் கொள்ள வேண்டும் என்பதை கற்றுத்தரக்கூடிய ஒரு ஆசிரியர் பெருந்தகையாக எம்பெருமானார் இருக்கின்றார்கள்.
இந்த நோயா இந்த ஆயத்தை ஓது, என் மீது ஸலவாத்தை ஓதி வா என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுக்காமல் நமக்கு வேற யார் கற்றுக் கொடுக்க போறா? அது மூமின்களே, நாம் இந்த தற்காலிக காலத்தில் அதிகமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத் ஓதுவதை விட்டு மிக பொடுபோக்காக இருக்கின்றோம் என்பதை உங்களுக்கு மத்தியில் நான் நினைவு கூற கடமைப்பட்டிருக்கின்றேன். அதனால் தான் இன்றைக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத் ஓதுவதனால் என்ன பலன் என்பதை உங்களுக்கு மத்தியிலே ஒரு சில ஹதீஸ்களின் மூலமாகவும் இமாம்களுடைய வாழ்க்கை வழிமுறையும் அவர்களுடைய அனுபவங்களில் அவர்கள் பகிர்ந்து கொண்ட விஷயத்தை நான் சொல்ல ஆசைப்படுகின்றேன். இமாம் கஸ்ஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி கல்வி கடல், மிகப்பெரிய ஒரு இமாம், ஆசிரியர் பெருந்தகை, பல ஆயிரம் மாணவர்களை உருவாக்கியவர்கள். அவர்களுடைய சபையிலே ஒரு நாள் ஒரு மாணவர் வந்து ஒரு கேள்வி கேட்கிறார். கேள்வினா கேள்வி கேளுங்க அப்படின்னு இமாம் அவர்கள் நேரம் ஒதுக்குவாங்க இல்லையா? அந்த நேரத்துல ஒரு கேள்வி கேட்கிறாரு. ரொம்ப விவகாரமான ஒரு கேள்வி. கேள்வி கேட்கிறது சுலபம் இல்லையா? அவர் ஒரு கேள்வி கேட்கிறாரு. யகூலுல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா ஃபீ சூரத்திர் ரஹ்மான் குல்ல யௌமின் ஹுவ ஃபீ ஷஅன். அதாவது சூரத்துர் ரஹ்மான்ல அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா குல்ல யௌமின் ஹுவ ஃபீ ஷஅன், அதாவது அல்லாஹ் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஷஅனிலே ஒவ்வொரு நிலையிலே அல்லாஹ் இருக்கின்றான் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான் இல்லையா? அப்போ இன்னைக்கு அல்லாஹ் எந்த நிலையில இருக்கான்? கேள்வி என்னங்க? ஒவ்வொரு நாளும் அல்லாஹ் ஒவ்வொரு நிலையில இருக்கிறான்னு தன்னை சொல்றான் குர்ஆன்ல. இன்னைக்கு அல்லாஹ் எந்த நிலையில இருக்கான் பதில சொல்லுங்க அப்படின்ட்டு இமாம் கசாலி இடத்திலே அந்த மாணவர் கேட்கின்றார். இமாம் அவர்கள் யோசிக்கிறாங்க, எவ்வளவு மிகப்பெரிய ஒரு இமாம் அவங்க. இந்த இடத்துல நம்ம கவனிக்கணும். ஆலிம்களிடத்துல கேள்வி கேட்டு தெரியலன்னு சொன்னா நம்ம ஆலிம்களை வந்து ஏ-, ஏளனமா செய்யறது, இவருக்கு ஒன்றும் தெரியாது போல, ரொம்ப பதில் தெரியாதா, பார்த்து சொல்றேன் என்று சொன்னால் இவருக்கு எதுவும் தெரியாது போல, உடனே ஸ்பாட்ல பதில் வந்தா அவர் பெரிய ஆலிம். சிந்தனையில் வைத்துக் கொள்ளுங்கள், நான் சென்று பார்த்து சொல்கின்றேன் என்று சொன்னால் தான் அவர் சிறந்த ஆலிம். ஏன்னா அவர் போய் கிதாபுகளை தொடர்ந்து தப்சீர்களையும் ஹதீசுகளையும் தேடி சரியான ஒரு தீர்வை கொண்டு வருவார். அந்த அடிப்படையில இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி என்ன பண்றாங்க, நான் சென்று பார்த்து வந்து உங்களுக்கு நாளை பதில் தருகிறேன் என்று சொல்லிவிடுகின்றார்கள். இமாம் போறாங்க, சூரத்து ரஹ்மானுடைய தப்சீர் அந்த ஆயத்தை எடுத்து ஹதீஸ் எல்லாத்தையும் புரட்டி பார்க்கிறாங்க. என்ன சொல்றதுன்னு தெரியல. அல்லாஹ் இன்னைக்கு என்ன செஞ்சுட்டு இருக்கான்னு கேட்டா யாரால என்ன சொல்ல முடியும்? இமாம் அவர்கள் கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இந்த உம்மத்தின் மாமேதை. மறுநாள் வராங்க, அந்த நபர் வருகின்றார், கேள்வி கேட்கிறாங்க, இல்லை இன்னும் பதில் தெரியல, நான் நானே சொல்கின்றேன் என்று இமாம் அவர்கள் இரண்டாம் நாளும் சொல்லி சென்று விடுகின்றார்கள். போய் இரண்டு ரக்காத் இரவிலே நஃபிலை தொழுது விட்டு படுத்து தூங்குகின்றார்கள். அல்லாஹ்விடத்தில் இந்த கேள்விக்கான பதிலை எனக்கு தா என்று துஆ செய்துவிட்டு இமாம் அவர்கள் உறங்குகின்றார்கள். கனவிலே எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தோன்றுகின்றார்கள். மூமின்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு அந்த மாபெரும் பாக்கியத்தை நம் அனைவர்களுக்கும் தந்தல் புரிவானாக. எம்பெருமானாரை கனவிலே காண்கின்றார்கள். பெருமானார் கனவிலே அவர்களை பார்த்தவுடன் இந்த ஆயத்துக்கு உண்டான பதில் உங்களுக்கு வேண்டுமா என்று கேட்கின்றார்கள்.
அல்லாஹ் காமிச்சு கொடுத்துட்டான் பெருமானாருக்கு. உடனே ஆமா ஆமா இந்த ஆயத்துக்கு தான் எனக்கு பதில் வேணும், எனக்கு கேள்வி கேட்கிறாங்க, எனக்கு பதில் சொல்ல தெரியல என்று நாயகத்திற்கு கேட்கின்றார்கள் இமாம் அவர்கள். அதற்கு பெருமானார் சொல்கின்றார்கள், இன்ன லில்லாஹி உமூரன் லா யுப்தீஹா வலா யஸ்தப்தீஹா. இந்த பதிலை அவர்கிட்ட போய் சொல்லு. பதில் என்னன்னா, அல்லாஹ்வுக்கென்று சில நிலைமைகள் இருக்கின்றது, அதை அல்லாஹ் யாரிடத்திலும் வெளிப்படுத்தவும் மாட்டான், அது தானாகவும் வெளிப்படாது. இதுதான் பதில், இதை போய் சொல்லு என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கனவிலே தோன்றி சொல்லி விட்டார்கள். மறுநாள் இப்ப பதில் பெருமானார்கிட்ட வந்துருச்சு. இதை விட வேற யாராவது ஒருத்தவங்க வேணுமா? ஒரு பெரிய உஸ்தாத் பதில் சொல்லிட்டாங்கன்னா வேற யாராவது ஒரு கேள்வி கேட்போமா? இங்க நாயகர் தந்த பதில் இல்லவா, சந்தோஷமா போறாங்க. இன்னைக்கு அவர் வரட்டும். ரெண்டு நாளா வந்து இவர் வரக்கூடாதுன்னு நினைச்ச இமாமு இன்னைக்கு அவர் வரணும், அவர்கிட்ட இந்த பதிலை நான் சொல்லணும்ட்டு ஆர்வத்தோடு காத்து கொண்டிருக்கின்றார்கள். அவர் வந்து உள்ள நுழைஞ்ச அந்த கேள்வியை சொல்றதுக்கு முன்னாடி இன்ன லில்லாஹி உமரன் லா யஸ்தப்தி லா யுப்தீஹா வலா யஸ்தப்திஹா என்று கட்டி பதிலை சொல்றாங்க. அல்லாஹ் என்று சில விஷயங்கள் இருக்கு, அது அல்லாஹ் யாருக்கும் வெளிப்படுத்தவும் மாட்டான், அது தன்னால வெளிப்படாது அப்படின்னு பதில கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க. உடனே அந்த நபர் வந்த அந்த மாணவர் சொல்கின்றார், அக்ஸிர் மினஸ் ஸலாத்தி வஸ்ஸலாம் அலா மன் அல்லமக்கல் ஜவாப ஃபில் மனாம். அவர் சொல்றாரு, உங்களுக்கு கனவுல பதில் சொல்லி கொடுத்தாங்க அல்லவா, அந்த நபரின் மீது அதிகமாக சலவாத்தை உன்னுடைய வாழ்நாளில் நீ சொல்லிக்கொண்டே இரு என்று அந்த பதிலை கேட்க வந்த நபர் சொல்றார். அந்த வந்தவர் யாரும் தெரியல, அவர் மலக்கா ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாமா இல்ல பெருமானாரே அங்க வந்தாங்களா என்று யாருக்கும் தெரியல. இதுக்கு முன்னாடி அந்த சபை அப்படிப்பட்ட ஒரு மாணவரை பார்த்ததே கிடையாது. சொல்றாரு, அக்ஸிர் மின ஸலாத்தி வஸ்ஸலாம் அலா மன் அல்லமக்கல் ஜவாப ஃபில் மனாம். கனவில உங்களுக்கு பதில் சொன்னவர்கள் மீது அதிகமாக சலவாத்தையும் சலாமையும் நீங்கள் சொல்லிக் கொண்டே இருங்கள் என்று அவர்கள் சொன்ன அந்த நாளில் இருந்து இமாம் அவர்கள் தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் பெருமானாரின் மீது சலவாத்தை ஓதுவதே வளமையாக கொண்டிருந்தார்கள் என்று அவருடைய மாணவர்கள் நமக்கு அந்த வரலாற்றை நமக்கு சொல்லித் தருகின்றார்கள். மோமின்களே, அப்படிதான் பெரும் பெரும் இமாம்கள் தன்னுடைய அந்தஸ்து, உயர்ந்த அந்தஸ்து உங்களுக்கு எப்படி கிடைச்சது? அவருடைய மரணத்திற்கு பிறகு அவருடைய மாணவர்களுடைய கனவிலே தோன்றி, இமாம் அவர்களே சோனத் எப்படி இருக்கிறீர்கள் என்று கேட்டதற்கு சோனத்திலே நிம்மதியாக இருக்கின்றேன் என்று சொல்ல, இத்தகைய அந்தஸ்து அல்லாஹ் உங்களுக்கு எப்படி கொடுத்தார்? அவர்கள் எழுதிய கிதாபுகளையோ, அவர்கள் செய்த தப்சீர்களையோ, அவர்கள் செய்த ஆயிரம் ரக்காத்து வணக்கங்களையோ, அவர்கள் வாழ்நாளிலே ஓதி குவித்த குரான்களையோ எதையும் அவர்கள் சொல்லவில்லை. பெருமானாரின் மீது ஓதிய சலவாத்து என்னை காப்பாற்றியது, பெருமானாரின் மீது ஓதிய சலவாத்து என்னை காப்பாற்றியது என்று பெரும் பெரும் இமாம்கள் தன்னுடைய மாணவர்களுக்கு சொல்லித் தருகின்றார்கள். மூமின்களே, இன்னைக்கு நாம் அத்தகைய பெருமானாரின் மீது ஒரு நாளைக்கு எத்தனை முறை சலவாத்தை ஓதுகின்றோம்?
ஏன்னா சலவாத்து ஓதுறதுனால பெருமானார் அந்தஸ்து எங்கேயாவது உயர போகுதாங்க. ஒரு நபர் எங்க உறவினர்கிட்ட சொல்லி கொடுக்கிறாரு, சொல்றாரு, சலாத்து நாரியாலாம் ஓதாதீங்க, அதுல ஃபுல்லா பெருமானாருடைய புகழ் தான் இருக்கு, அவங்க மூலமா இப்படி இந்த ஞாபகத்து கிடைக்கும், கஷ்டங்கள் நீங்கும், அல்லாஹ் அவங்க மூலமா கேட்டா உங்களுடைய தேவையெல்லாம் பூர்த்தி செய்வான் என்று அதுல வந்து என்ன இருக்கான், முழுவதும் நபிசல்லாசலமுடைய புகழ் தான் இருக்கு, அதில் என்ன இருக்கு, அதையே ஓதுங்க என்று சொல்கிறார். இது போன்ற கால் புணர்ச்சி கொண்டவர்களுக்கும் அரைகுறை அரைகுறையாக படித்தவர்களுக்கும் பெருமானாருடைய அருமை தெரியவில்லை. பெருமானாருடைய அருமை தெரியவில்லை. மூமின்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸலவாத்துடைய சிறப்பை ஏராளமான ஹதீசுகளில் நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். சஹாபாக்கள் குர்ஆன்ல அல்லாஹ் இந்த ஆயத்தை இறக்குறான் அல்லவா, ஒவ்வொரு பயானே ஹஸரத் மார்கள் ஓதுவாங்களே, இன்னல்லாஹு மலாயிகத்துஹு யுஸல்லூன அலன் நபி என்று ஜும்மாவுடைய குத்பால ஓதுவோம் இல்லையா? பேரு சஹாபாக்கள் உடனே வந்து கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், குர்ஆன்ல அல்லாஹ் உங்கள் மீது ஸலாத்தும் சொல்ல சொல்கின்றான், சலாமும் சொல்ல சொல்கின்றான். சலவாத்து எப்படி சொல்லணும்னு எங்களுக்கு தெரியும், ஆனா சலாம் எப்படி அல்லாஹ் சொல்றது என்று சஹாபாக்கள் கேட்கின்றார்கள். பெருமானார் கற்றுத் தருகின்றார்கள், அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் கமா ஸல்லைத என்ற தரூத் இப்ராஹிம் நம்முடைய ஒவ்வொரு தொழுகையும் ஓதுறோமே, அது அந்த சலவாத்தை பெருமானார் கற்றுத் தருகின்றார்கள். அன்று முதல் சஹாபாக்களுடைய வாழ்க்கை முழுவதும் சலவாத்தாக ஆகின்றது. இந்த ஹதீஸ் நம்ம கேள்விப்படலையா? ஒரு சாமி என்ன சொல்றா, யார சொல்லலாம், என்னுடைய வாழ்க்கை என்னுடைய ஒவ்வொரு நாளிலும் நான் ஒரு நான்கில் ஒரு பங்கை சலவாத் ஓத பயன்படுத்திக் கொள்ளட்டுமா என்று கேட்கின்றார்கள். இதை விட அதிகம் உனக்கு விருப்பம் இருந்தா இதை விட நீங்க அதிகரிச்சா நல்லா இருக்கும் என்று சொல்ல பெருமானார் அந்த சஹாபி ஒரு நான் என்னுடைய வாழ் என்னுடைய நேரத்திலே அரை பகுதி இரண்டில் ஒரு பங்கை நான் சலவாத்துக்காக செலவழிக்கின்றேன். பெருமானார் இன்னும் அதிகரிச்சார். அவர் கடைசியா பெருமானார் சொல்ல சொல்ல அவர் என்ன சொல்றாரு, என்னுடைய வாழ்நாள் முழுவதையும் நான் என்னவாக ஆக்கிட்டு சலவாத்தை ஓதுவதை என்னுடைய வாழ்நாளில் ஆக்கிக் கொள்கிறேன் என்று அந்த சஹாபி சொல்ல பெருமானார் சொல்கின்றார்கள், நீங்கள் சொன்னது போல் செய்தால் உங்களுக்கு சொர்க்கத்துக்கு நீங்கள் செல்ல நான் சாட்சியாளனா ஆகுவேன் என்று பெருமானார் வாக்குறுதி கொடுத்தார்களே. மூமின்களே, ஒரு முஸ்லிமுக்கு வேற என்ன வேணும்? மூமினாக பிறந்த நாம் நாளை அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பை பெற்று சுவனம் புகழ், அதை விட ஒரு வேற பெரிய என்ன பாக்கியம் நமக்கு வேணும்? இன்னைக்கு நம்ம எல்லாத்தையும் கரெக்டா ஃபாலோ பண்ணிடுறோமா? என்னையும் இதை சேர்த்து தான் சொல்றேன், ஹஸ்ரத் வந்தவர் இல்ல, காலம் அப்படி ஒவ்வொரு நூற்றாண்டுக்கு பிறகும் பாவங்கள் கூடிக்கொண்டே போகும் என்று பெருமானார் சொல்லிவிட்டார்கள். கடைசி காலகட்டத்தில் இருக்கின்றோம். இன்றைக்கு ஒரு ஃபர்து தொழுகையை தொழுகக்கூடியவராக இருந்தால் ஒரு பெரிய அவுலியா. அன்னைக்கு ஆயிரம் ரக்காத்துகள் வணங்குபவர்கள் இருந்தார்கள் என்று சொன்னால், இன்றைய குழப்ப காலகட்டத்திலும் இன்றைய விவேகத்தை வேகத்தில் போற நமக்கு ஐவேளை ஃபர்து தொழுகையை தினசரி கடைபிடித்து வந்தால் அவர் ஒரு வழியை போல. இன்னைக்கு எத்தனை பேர் நம்ம அஞ்சு அஞ்சு வக்து தொழுகிறோம் ஒரு நாள், அப்ப ஒரு மாசம் எங்க, ஒரு வருஷம் எங்க? ஆக இப்படிப்பட்ட சூழலில் இருக்கக்கூடிய நாம் நம்முடைய வாழ்நாளில் ஒரு சில சன பொழுதுகளாக நாயகத்தின் மீது நம்முடைய நாவு சலவாத்தை உச்சரிக்க வேண்டாம்.
ஏற்கனவே நம்ம பல மஜ்லிஸ்ல சொல்லியிருக்கோம், பயானில் பெருமானார் மீது ஸலவாத் ஓதுவதனால் ஒருபோதும் நம்முடைய அந்தஸ்து உயர போறது கிடையாது, பெருமானாருடைய அந்தஸ்து உயர போறது கிடையாது. ஒவ்வொரு ஸலவாத்துக்கும் அல்லாஹ் நமக்கு நன்மைகளையும் பாவங்களையும் அளித்து நம்முடைய வாழ்க்கையை செல்வ செழிப்பாகவும் பரக்கத் நிறைந்ததாகவும் ஹயாத்தை நீடித்தும் நம்முடைய கபருடைய வாழ்க்கையை சிறப்பானதாகவும் வேதனைகளை விட்டு நீங்கியதாகவும் அல்லாஹ் ஆக்குகின்றான். இதுதானே ஒரு முஃமினுக்கு வேணும். மறுமை வாழ்க்கை சிறப்பாக செழிக்க வேண்டும், துனியாவுடைய வாழ்க்கையும் நல்லா இருக்கணும், கபருடைய எந்த விதமான நெருக்கடியும் எந்த அதாபுகளும் நம்ம செய்யக்கூடாது என்று கேட்கின்றோம் அல்லவா. கடைசியாக ஒரு விஷயத்தை சொல்லி நிறைவு வருகின்றேன். மறைந்த இமாம் ஆலிம் ஒரு ஒருத்தவங்க மூசா அவங்க பேரு, சலவாத்து சிறப்புகள் எல்லாம் எழுதியிருக்கிறாங்க. அவங்க மறைஞ்சதற்கு பிறகு அவங்களுடைய கபூர் முழுவதும் நறுமணம். சரிங்களா? சாத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய கபர் எப்படி நறுமணம் கஸ்தூரி வாசம் வீசுமா சஹாபாக்கள் எல்லாம் சொல்றான். அது மாதிரி இவருடைய கபருக்கு அருகே சென்றால் அவ்வளவு மனம் வீசுகின்றது. அந்த காலத்துல இருக்கிறவங்க எல்லாம் அவருடைய பிள்ளைகிட்ட போய் கேட்கிறாங்க, தங்களுடைய தந்தை ஏதாவது வாழ்நாளில பிரத்யேகமான காரியத்தை செய்து வந்தார்களா, ஒரு நல்ல அமல் எதையாவது தொடர்படியாக பிரத்யேகமாக செய்து வந்தார்களா என்று கேட்டதற்கு, என் தந்தை வாழ்நாள் முழுவதும் அதிகமாக சலவாத்தை ஓதி வந்தார்கள். என் தந்தை வாழ்நாள் முழுவதும் அதிகமாக சலவாத்தை ஓதி வந்தார்கள், அதை தவிர நாங்கள் பெரிதாக வேறு எதுவும் கண்டதில்லை என்று சொன்னதற்கு பாருங்கள், பெருமானார் மீது ஓதிய சலவாத்து கபருடைய வாழ்க்கையை செழிப்பாக ஆக்கிவிட்டது. நாளை மறுமையிலே பெருமானார் சலவாத்து சொல்பவர்களுக்கு என்ன சொல்கிறார்கள்? என்னுடைய ஷஃபாத், என்னுடைய பரிந்துரை யாருக்கு கிடைக்கும்? அக்ஸருஹும் அலைய ஸலாத்தன், என்னுடைய உம்மத்தினர்களை அதிகமானவர்கள் யார் என் மீது சலவாத் ஓதுகின்றார்களோ, அதிகம் அதிகம் ஓதுகின்றார்களோ அவர்கள் தான் என்னுடைய பரிந்துரைக்கு தகுதியானவர்கள் என்று பெருமானார் சொல்லியிருக்கின்றார்கள். மூமின்களே, அத்தகைய பெருமானார் மீது நாம் சலவாத்தை நம்முடைய வாழ்நாளில் அதிகப்படுத்த வேண்டும். இந்த உலகத்திலும் நாளை மறு உலகிலும் இவ்வுலக இந்த இவ்விரண்டு உலகத்திலும் நமக்கு வெற்றி வேண்டும் என்று சொன்னால், உண்மையான வெற்றி வேண்டும் என்று சொன்னால் பெருமானாரின் மீது சலவாத் ஓதாமல் அது கிடைக்காது என்று கூறி என்னுடைய வார்த்தையை நிறைவு செய்கின்றேன். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது சலவாத் மலைகளை பொழியக்கூடிய குடும்பங்களாகவும் நன்மக்கள்களாகவும் நம் அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிவானாக என்ற துஆ செய்தவனாக நிறைவு செய்கின்றேன். ஆமீன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.